இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ எம்ஜிஆர் வந்து ஒர்க் ஆகுன்ட்டு ஒரு ஏற்கனவே ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னு சொன்னீங்கல்ல. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி ஒரு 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 யூகம் மாதிரி இருக்குமா? That is, இந்த மாதிரி நான் இது இந்த படம் போயிடும்பா, இல்லை இந்த படம் நம்ம எதிர்பார்த்த அளவு வரல, இது போகாதுப்பா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்குமா உங்களுக்கு?
யா, ஒரு பிகினிங்கில் வராது சார். ஒரு midway through the movie sometimes we'll feel something's going wrong with this movie.
okay,
அது எப்படின்னு தெரியல. சம் சக்ஸஸ்ஃபுல் மூவிஸ்க்கு வந்து அது தானாக எல்லாம் அமையும், நடக்கும்.
அது உங்களுக்கு ஒரு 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 இன்ட்யூஷன் மாதிரி வந்து ஆ
We can feel அந்த இன்ட்யூஷன் வரும், அந்த இன்ட்யூஷன் வரும். எல்லாமே கரெக்டாக அமையும். நல்ல லொக்கேஷன்ஸ், நம்ம நினச்சது நல்ல லொக்கேஷன்ஸ் அமையும். அந்த ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம நினச்சி அது எல்லாமே வந்து something, it's like a magic. அது என்ன அந்த கிராஃப் அது தெரியாது, அது நடக்கும், அமையும் அந்த மாதிரி.
ஸோ உள்ளத்தை அளித்தாலாம் நடக்கும்போது உங்களுக்கு அது ஆ.
யா, Ullathaiallitha பண்ணும்போது it was such a positive vibration.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.